மகப்பேறு அருளும் மகத்தான தலம் திருவாலங்காடு ஸ்ரீ புத்திரகாமேஸ்வரர் ஆலயம். பரதன் என்ற அந்தணரும் அவரது மனைவியும் புத்திர பேறு இல்லாமல் வருந்தி சிவபெருமானை வேண்டி கடும் தவம் புரிந்தனர். சிவபெருமான் அசரீரியாக தோன்றி, நீங்கள் இருவரும் திருவாலங்காடு தலத்தை அடைந்து புத்திரகாமேஸ்வரர் தீர்த்தத்தில் நீராடி புத்திரகாமேஸ்வரரையும் ஆலங்காட்டீஸ்வரரையும் வழிபட்டால் உங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் என்று அருளினார். அதன்படி பரதனும் அவர் மனைவியும் திருவாலங்காடு வந்து வணங்கி பெண் குழந்தையை பெற்று எண்ணிய செல்வமெல்லாம் அடைந்து இன்புற்று வாழ்ந்தனர். அதுபோல் இத்தலத்தில் எழுந்தருளியுள்ள வண்டார்குழலி அம்பிகையிடம் சிறகை இழந்த பருந்து ஒன்று அடைக்கலமானது. அதன் மேல் கருணை கொண்ட அம்பிகை அந்த பருந்தின் உருவத்தை திருமகள் போல் எழில்மிகு பெண்ணாக மாற்றி அருளினார் என்கிறது தலப்புராணம். மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற மூன்றாலும் சிறப்புடைய திருத்தலங்களில் திருவாலங்காடு ஸ்ரீ வடாரண்யேஸ்வரர் கோயிலும் ஒன்று. இத்தலப்பெருமான் வண்டார்குழலி சமேத வடாரண்யேஸ்வரர் என்றும் ஆலங்காட்டீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். புத்திரப்பேறு அருளும் ஸ்ரீ புத்திரகாமேஸ்வரர் எழுந்தருளியுள்ள இக்கோயில் புராண சிறப்பும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமையும் கொண்டது. இக்கோயிலின் தல புராண சிறப்பை திருவாவடுதுறை மகா வித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை இயற்றிய திருத்துருத்தி புராணத்தில் திருவாலங்காட்டு படலத்தில் காணலாம். திருவாவடுதுறை ஆதீன கட்டுப்பாட்டில் உள்ள இத்தலத்து இறைவன் மீது மிகுந்த பக்தி கொண்டவன் மூன்றாம் குலோத்துங்கச் சோழன். தனது தலையில் இத்தலத்து இறைவனின் திருவடியை சூடிக்கொண்டதற்கு ஆதாரமாக இந்த கோயிலில் குலோத்துங்க சோழனின் உருவச்சிலை அமைந்துள்ளது. குழந்தை பேறு வேண்டுகின்ற தம்பதியர் இந்த கோயிலுக்கு காலையில் வந்து புத்திரகாமேஸ்வரர் தீர்த்தத்தில் நீராடி மூலவர் ஆலங்காட்டீஸ்வரரை வணங்க வேண்டும். பின்னர் மேற்கு திசை நோக்கி தனி சன்னதி கொண்டு அருள்பாலிக்கும் புத்திரகாமேஸ்வரர் சன்னதிக்கு வந்து தங்கள் பெயர், நட்சத்திரம், ராசி முதலியவற்றை சிவாச்சாரியாரிடம் சொல்லி சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். அவர் இறைவனுக்கு அர்ச்சனை செய்து இரு மலர் மாலைகளை தருவார். அதனை தம்பதி அணிந்து கொண்டு தொழுத கைகளுடன் புத்திரகாமேஸ்வரரை ஐந்து முறை வலம் வந்து அம்மனை தரிசித்து புத்திரகாமேஸ்வரரை மனதுக்குள் தியானம் செய்து அமைதியுடன் இல்லத்திற்கு திரும்பினால் புத்திர பேறு உறுதி. அதுபோல் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் அமாவாசை நாளில் புத்திரகாமேஸ்வரர் சன்னதியில் சிறப்பு ஹோமம் நடைபெறும். இவ்வழிபாட்டில் புத்திர பாக்கியம் வேண்டுகின்ற தம்பதியர் வருகை தந்து வேண்டினால் வேண்டிய பலன் கிடைக்கும். நீங்காத காய்ச்சல் உள்ளவர்களும் விட்டு விட்டு ஜுரம் வருபவர்களும் இந்த கோயிலின் தெற்கு பிரகாரத்தில் அருள்பாலிக்கும் ஜுரேஸ்வரர் பெருமானிடம் தங்கள் பிரார்த்தனையை முறையிட்டு அர்ச்சனை செய்து வணங்கினால் காய்ச்சல் விலகி பூரணம் நலம்பெறுவர் என்பது ஐதீகம். நீண்ட ஆயுள் வேண்டுவோர், ஜாதகத்தில் ஆயுள் கண்டம் உள்ளவர்களும் இந்த கோயிலுக்கு வந்து மூலவரை தொழுது தெற்கு பிரகாரத்தில் எழுந்தருளியிருக்கும் யமதர்மராஜனிடம் அர்ச்சனை செய்து பிரார்த்தனை செய்தால் ஆயுள் பலம் அதிகரிக்கும். கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். கர்ப்பிணி பெண்களுக்கு சுகப்பிரசவம் நடைபெறவும் இந்த கோயிலின் ஆடிப்பூர வளையலணி திருவிழாவில் கலந்து கொண்டு வணங்கினால் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று மங்கள வாழ்வு பெறுவர். சனி பகவானின் மகன் மாந்தி தனிச்சன்னதி கொண்டு சுப கிரகமாக அருள் புரிவது இந்த தலத்தின் சிறப்பாகும். மாந்திக்கு தோஷ பரிகாரம் செய்ய விரும்புவோர் பருத்தி கொட்டையை தரையில் பரப்பி அதன் மேல் நல்லெண்ணெய் இட்டு பஞ்சதீபம் ஏற்றி மனமுருக பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த பரிகாரம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ராகு காலத்தில் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணிக்குள் அபிஷேக ஆராதனையுடன் நடைபெறுகிறது. இந்த மங்கள மாந்தியை வழிபடுவோர் திருமண தடை, வியாபார தடை, உத்தியோக தடை, குடும்பச் சண்டை சச்சரவுகள் யாவும் நீங்கி வளம் பெறுவர். இந்த தலத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ நடராஜ பெருமான் திருவுருவம் சிறப்புடையது. மும்மூர்த்தியின் பீடத்தில் திருமால் பஞ்சமுக வாத்தியம் வாசிப்பதாக அமைந்துள்ளது. இரட்டை விநாயகர், பாதாள நந்தி இந்த தலத்திற்கு பெருமை சேர்ப்பதாக அமைந்திருக்கிறது. இங்கு ஆண்டுதோறும் பங்குனி பெருவிழா, பங்குனி அமாவாசை, ஆடிப்பூர சிறப்பு வழிபாடு ஆகியன திருவிழாக்களாக நடைபெற்று வருகின்றன. மயிலாடுதுறை கும்பகோணம் பேருந்து மார்க்கத்தில் பதினேழு கிலோமீட்டர் தொலைவிலும், ரயில் மார்க்கமாக குத்தாலம் ரயில் நிலையத்திலிருந்து மேற்கே ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் இக்கோயில் அமை. வேண்டியதை அருளும் திருவாலங்காடு ஸ்ரீ புத்திரகாமேஸ்வர ஆலயத்திற்கு அனைவரும் சென்று ஈசன் அருள் பெற்று வாழ்வில் வளமோடு வாழ்வோம். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Srignanavasal சீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.